காய்கறி கழிவு உரம் இரண்டே நாளில் தயாரிக்கலாம்னு நம்ம சேனலில் பத்து நாளைக்கு முன்னாடி வீடியோ வெளியிட்டிருந்தேன். இப்போ அந்த வீடியோவில் உள்ளதை தான் பார்க்குறோம். மண்ணை நல்லா கிளறிட்டு ரெண்டு நாளில் தயாரித்த காய்கறி கழிவு உரத்தை இந்த செடிக்கு நம்ம கொடுக்குறோம். எந்த உரம் கொடுத்தாலும் நான் கொஞ்சம் தாராளமாக தான் கொடுப்பேன். அப்போ தான் மண்ணில் காற்றோட்டத்தன்மை அதிகரிக்கும், வேர் நல்லா ஈஸியாக பரவும், தேவையான தண்ணியையும் இந்த உரங்கள் பிடிச்சி வச்சுக்கிடும். செடி செழிப்பாக இந்த மாதிரி அழகாக பூத்து குலுங்குது பாருங்கள். ஒரு பத்து நாளுக்குள்ளே எவ்வளோ வித்தியாசம்னு பாருங்கள். நிறைய மொட்டுக்களும் இருக்குது, செடியும் செழிப்பாக மாறி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். ஒரு செடி செழிப்பாக வளரணுன்னா உரங்கள் முக்கிய காரணமாக அமையுது. இப்போல்லாம் எல்லோருமே நம்ம செடிகளை இயற்கை உரங்களை மட்டுமே பயன்படுத்தி தான் வளர்க்க நினைக்கிறோம். ஆனால் இயற்கை உரங்களை சரியான முறையில் பயன்படுத்துகிற புரிதல்கள் இன்னும் அவ்வளவா இல்லைன்னு தான் சொல்லணும். உயிர் உரங்களை வெளியேருந்து வாங்கி மண் கலவையில் கலந்தாதான் செடி நல்லா வளரும்னு நினைக்கிறோம். இன்னும் கேட்டால் சத்தான இயற்கை உரங்களை ஆர்டர் பண்ணி வாங்குறோங்கிற பேரில் அதிக பண செலவு பண்ணுறோம். ஒரு செடியை நல்லா வளர்க்குறதுக்கு வெளியே இருந்து தான் உரங்கள் வாங்கி போடணும்னு எந்த இதுவுமே கிடையாதுங்க. நம்ம கிச்சனில் கிடைக்கிற காய்கறி கழிவுகளை வச்சே நம்ம செடிகளை நல்லா செழிப்பாக வளர்க்க முடியும். இந்த காய்கறி கழிவுகளை மக்க வச்சு உரம் தயாரித்தும் நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். அந்த உரத்தை வச்சே மண் கலவையும் தயாரிக்கலாம். இந்த காய்கறி கழிவுகளை பல விதங்களில் செடிகளுக்கு உரமாக கொடுக்கலாம். இப்போ அதை தான் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். நம்ம பார்க்குற இந்த ரோஜா செடிக்கு மக்காத நிலமையில இருக்கிற காய்கறி கழிவுகளை உரமாக கொடுக்க போகிறோம். நான் என் செடிகளுக்கு அடிக்கடி இதே முறையில் தான் காய்கறி கழிவுகளை உரமாக கொடுப்பேன். இந்த மாதிரி உரங்கள் கொடுக்குறப்போ நம்ம ஒரு சில குறிப்புகளை பின்பற்றணும். ஒரே டைமில் அதிகப்படியான கழிவுகளை மண்ணுக்குள்ளே போட்டு மூடிடக்கூடாது. அப்படி செய்கிறப்போ புழுக்கள் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அதிக ஈரப்பதம் இருக்கிற மாதிரி, சதைப்பிடிப்பு இருக்கிற மாதிரி கழிவுகளையும் மண்ணுக்குள்ளே போட்டு மூடக்கூடாது. எக்ஸாம்பிளுக்கு இந்த பப்பாளி பழத்தோல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சதைப்பிடிப்போடையும் இருக்கும், ஈரத்தன்மையோடையும் இருக்கும். அந்த மாதிரி கழிவுகளை மண்ணுக்குள்ளே போட்டு மூடணுன்னா உள்ளேருந்து அழுகிரும், மக்கிறதுக்கு பதிலாக அழுகிரும். அந்த மாதிரி கழிவுகளை இதே முறையில் கொடுக்கக்கூடாது. நம்ம கொடுக்குற கழிவுகள் கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த வெங்காயத்தோல், இந்த காய்கறியில் உள்ள தோல்லாம் போட்டோன்னா நல்லா மக்கிரும், புழுக்கள்லாம் வராது. நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டு கொடுக்கணும், ஒரே இடத்துல வைக்கக்கூடாது.
இந்த மாதிரி கொடுத்துட்டு அந்த பழைய கழிவுகளை மேலே அள்ளி வச்சிடலாம். இந்த மல்ச்சிங் பண்ணது, தேங்காய் நார் எல்லாமே இருக்குது. நல்லா போட்டு மூடி விட்டுடலாம். நான் இதோட ரிசல்ட்டை உங்களுக்கு காட்டுறேன். நம்ம காய்கறி கழிவுகளை உரமாக மக்க மக்க வைக்கிறப்போ கிட்டத்தட்ட மூணு வாரம் ஆகும். ஆனால் இது வந்து பத்து நாள்லேயே நல்லா மக்கிரும். அதுக்கு காரணம் வந்து நம்ம தொட்டியில் நிறைய நுண்ணுயிர்கள் இருக்குது. அந்த நுண்ணுயிர்கள் வந்து சீக்கிரமாக மக்க வச்சிரும். இப்போ நம்ம தண்ணி கொடுத்துடலாம். எந்த உரம் நம்ம கொடுத்தாலும் பின்னாடியே உடனே தண்ணி கொடுத்துடணும். இப்போ இதோட ரிசல்ட்டை நான் பத்து நாளில் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம உரம் கொடுத்த செடியை பத்து நாளில் பார்க்குறோம். துளிர்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். மண்ணை கிளறி காட்டுறேன். காய்கறி கழிவுகள் ஏதாவது உங்கள் கண்ணுக்கு தெரியுதான்னு பாருங்கள். எல்லாமே நல்லா மக்கி இந்த கருப்பு தங்கம் மாதிரி ஆயிருக்கு பாருங்கள். நம்ம காய்கறி கழிவுகளை தனியாக மக்க வச்சோன்னா குறைஞ்சது இருபது நாள் ஆகும். இது எந்த அளவுக்கு மக்கியிருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ அடுத்த மெத்தடில் காய்கறி கழிவுகளை எப்படி உரமாக கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். நம்ம பார்க்குற இந்த தொட்டிக்கு இந்த கழிவுகளை நான் அப்படியே போட்டு விடுறேன். இந்த முறையில் கொடுக்குறதுக்கும் சதப்பிடிப்பான கழிவுகளை போடக்கூடாது. இந்த மாதிரி உலர்வான தன்மையில் இருக்கிற கழிவுகளை தான் போடணும். ஒரு நாலஞ்சு நாள் கழித்து ஒரு குச்சியை வச்சு அப்படியே நம்ம கிண்டி விடணும். மண்ணோட மண்ணாக கலந்துரும். இதோட ரிசல்ட்டையும் நான் பத்து நாளில் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த உரம் போட்ட ரிசல்ட்டை நம்ம பத்து நாளில் பார்க்குறோம். ஒரு வாரத்தில் எல்லாம் நல்லா மக்கிருச்சு. நம்ம இந்த மாதிரி இயற்கை உரங்களை நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது தொட்டியில் அதிகப்படியான நுண்ணுயிர் பெருக்கமும் ஏற்படும். இப்போ நம்ம அடுத்த மெத்தடை பார்க்கலாம். காய்கறி கழிவுகளை இந்த மாதிரி நல்லா வெயிலில் ரெண்டு நாள் காய வைக்கணும். இந்த காஞ்ச கழிவுகளை எப்படி உரமாக கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம காய வச்ச காய்கறி கழிவுகள் நல்லா காஞ்சிருக்கு. இதை நம்ம எடுத்துக்கலாம். இந்த ரோஜா செடிக்கு உரமாக கொடுத்துடலாம். நம்ம எந்த உரம் கொடுக்குறதா இருந்தாலும் தொட்டி மண்ணை நல்லா கிளறிட்டு தான் உரத்தை கொடுக்கணும்.
அப்போ தான் நம்ம கொடுக்குற உரம் நல்லா மண்ணோடு சேரும், ஈஸியாக மக்கவும் செய்யும், செடிகளால் எடுத்துக்கிடவும் முடியும். இப்போ இந்த உரத்தை தொட்டியோட மேல் பரப்பில் போடுறோம். போட்டு நம்ம மண்ணோட மிக்ஸ் பண்ணி விடலாம். நம்ம முதல்ல கொடுத்த மாதிரி நல்லா குழி எடுத்து உள்ளே போட்டும் மண்ணை வச்சு மூடியும் விடலாம். இந்த மாதிரி நம்ம போடுறப்போ ஒரு மல்ச்சிங்காகவும் செயல்படும், உரமாகவும் செயல்படும். இப்போ அடுத்த மெத்தடில் காய்கறி கழிவை எப்படி செடிக்கு கொடுக்கலாங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கத்தியை அடுப்பில் சூடு காமிச்சிடலாம். நான் இங்கே அரை லிட்டர் வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு லிட்டர் பாட்டில் எடுத்துக்கலாம், ரெண்டு லிட்டர் பாட்டில் கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மூடியை எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த இடத்துல கட் பண்ண போகிறோம். மேலே இந்த இடத்துல கட் பண்ணி கொஞ்சமாக அதில் அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி, முழுசும் ரிமூவ் பண்ண வேண்டாம், அப்படியே ஒரு மூடி மாதிரி நிற்கிற மாதிரி கட் பண்ணலாம். இப்போ கத்தி சூடாயிட்டு நம்ம லைட்டாக வச்சாலே கட் ஆகுது பாருங்கள், ஈஸியாக கட் ஆகும். இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் அங்கே ஜாயிண்ட் இருக்குது. நம்ம பார்க்குற இந்த ரோஜா செடிக்கு தான் இந்த மெத்தடில் நம்ம உரம் கொடுக்க போகிறோம். இதுக்கு கம்போஸ்டவர் மெத்தட்னு பேர். இந்த முறையில் எப்படி உரம் கொடுக்குறதுன்னு நம்ம சேனலில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே விளக்கமாக வீடியோ கொடுத்துருக்கோம். இந்த முறையில் உரம் கொடுத்த செடிகள் நல்லா செழிப்பாக வளருது. இப்போ உரம் தயாரிக்க நேரம் இல்லைங்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம தொட்டியில் ஒரு பாட்டிலை இன்சர்ட் பண்ணி வச்சிட்டோன்னா நம்ம காய்கறி கழிவுகளை இதில் போட்டு அப்படியே தண்ணி ஊற்றிட்டு போயிடலாம். அது கொஞ்சம் கொஞ்சமாக மக்கி அதிலிருந்து ஜூஸ் மாதிரி மண்ணுக்கு இறங்கிக்கிட்டே இருக்கும். நம்ம செடிகளும் நல்லா வளரும். இதனால் எந்த பாதிப்பும் நம்ம செடிகளுக்கு ஏற்படாது. இப்போ அந்த பாட்டிலை தலைகீழாக இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிட்டோம். இப்போ மண்ணை நல்லா தள்ளி விட்டுடலாம். பாட்டில் சாயாத அளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போ காய்கறி கழிவுகளை உள்ளே நம்ம போட்டுடலாம். இதில் நம்ம தினம் தண்ணி ஊற்றுவோம். அப்படி ஊற்றுறதுனால புழுக்கள்லாம் வராது. எந்த விதமான காய்கறி கழிவுகள்னாலும் இது உள்ளே போட்டுடலாம். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கொஞ்சம் ஜூஸியாக கொஞ்சம் சதப்பிடிப்பாக இருக்கிற மாதிரி கழிவுகள் கூட இதில் போடலாம். பழத்தோல்கள் எல்லாமே போடலாம்.
இப்போ நம்ம தண்ணி ஊற்றுறோம். டெய்லி செடிக்கு தண்ணி ஊற்றுறப்பவும் இதுக்குள்ளே கொஞ்சம் ஊற்றணும். இப்போ நம்ம அடுத்த மெத்தடை பார்க்கலாம். இந்த மாதிரி பழத்தோல்கள், காய்கறி தோல்களெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சிக்கிடணும். அதை ஒரு தட்டில் போட்டு நல்லா வெயிலில் காய வச்சோன்னா ஒரே நாளில் நம்மளுக்கு காஞ்சி உரமாயிரும். இந்த முறையில் உரம் தயாரிக்கிறது எப்படின்னு நம்ம சேனலில் விளக்கமாக வீடியோ வெளியிட்டிருக்கோம். காய்கறி கழிவுகளை இரண்டே நாளில் உரமாக தயாரிப்பது எப்படின்னு அதை நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். நம்ம மக்க வச்சு உரம் தயாரிக்கிறதா இருந்தால் கிட்டத்தட்ட மூணு வாரம் காத்திருக்கணும். ஆனால் இது ரொம்ப சீக்கிரமே நம்மளுக்கு உரம் தயாராயிரும். நம்ம தொட்டியில் போட்டாலும் சீக்கிரமே மக்கி நம்ம செடிகளுக்கு சத்துக்கள் கிடச்சிரும். காய்கறி கழிவுகளை பல முறைகளில் எப்படி செடிகளுக்கு உரமாக கொடுக்குறதுங்கிறத பற்றி விளக்கமாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னையும் நினைக்கிறேன், பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கோன்னையும் நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை என் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.